கூட்டு பண்ண போகிறோம். அதுக்கு கூட்டு செய்ய போகிறோம்.
அப்பளம் கடலைப்பருப்பு கூட்டா?
இந்த எண்ணெய் ஊற்றுறேன். கோல்டு வின்னர் எண்ணெய் தான்ப்பா ஊற்றுறேன்.
ஃபஸ்ட்டு அப்பளத்தை பொரிச்சுக்கிறீங்களா?
ஆமாப்பா, அப்பளத்தை தான் பொரிச்சு.
இந்த பக்கம் கோதுமை தோசையாம்மா?
ம்.
ஆ.
கெவுரு மாவு தோசை.
கெவுரு மாவு தோசை.
இந்த பாரு, எண்ணெய் அப்பளம் பொரிச்ச எண்ணெய் இருக்குதுப்பா. இந்த கடுகு பருப்பு போடுறேன். ரெண்டு பூண்டு போடுறேன்.
பூண்டா?
ஆ, பூண்டு போடுறேன். கொஞ்சம் நசுக்குன பூண்டு போடுறேன். ஒரு 10 பல்லு நசுக்குன பூண்டு போடுறேன். வெங்காயம் போடுறேன். வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம். இந்த அப்பளம் கூட்டு பண்ணுறதுக்கு வச்சுக்கிறேன்ப்பா. அப்பளம் பொரிச்சு வச்சுக்கிறேன். இந்த
கருவேப்பிலையா?
ஆமாம். இந்த தக்காளி போட்டுடலாம். தக்காளியா? ஒரு தக்காளி. எங்க சுண்டைக்காய் தான், காஞ்ச சுண்டைக்காயை தான் இப்போ குழம்பு வைக்க போகிறோம்.
காஞ்ச சுண்டக்காவா?
ஆமாம். இந்த எண்ணெய் ஊற்றுறேன். இதில் ஒரு ஸ்பூன் போடுறேன்.
வீட்டு மிளகாய் தூள்.
ஆ, போதும்.
வீட்டு மிளகாய் தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்கீங்க.
போட்டுக்கிறேன். இந்த தண்ணி ஊற்றி இந்த கடலைப்பருப்பு வச்சுக்கிறோம், அது போட்டுடலாம்.
கடலை பருப்பா?
ஆ, கடலைப்பருப்பை 2 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிற ஒரு 100 பருப்பு, அதை இதில் கொட்டிடலாம்.
அப்பளம் கடலைப்பருப்பு கூட்டா?
ஆமாப்பா, அப்படியே கொதிக்கிட்டோம். கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோம். பருப்பு வேகட்டும்.
இந்த பக்கம் சுண்டக்காய் கார குழம்பா?
சுண்டைக்காய் காரக்குழம்பு வச்சுக்கலாம். எல்லாம் சுண்டைக்காவை வறுத்துக்கலாம்.
கொஞ்சம் செவுந்து வரணும். இது வெள்ளையாகவே இருக்குது பாரு, நல்லா செவுந்து வரணும். கம்மியிலே வச்சு கொஞ்சம் அப்படியே செவுக்க விடணும், இல்லைனாக்கா தீஞ்சு போயிடும். சுண்டைக்காய் காரக்குழம்பு வைக்க போகிறோம். காஞ்ச சுண்டைக்காய் காரக்குழம்பு.
காஞ்ச சுண்டக்காய் காரக்குழம்பு.
ஆமாம், காஞ்ச சுண்டைக்காய் காரக்குழம்பு. இதெல்லாம் உடம்புக்கு நல்லது தான்ப்பா, ஒரு மருத்துவ குணம் உள்ளது காஞ்சி. அதுக்கு முன்னெல்லாம் படி கணக்கில் விற்பாங்க. நாங்கள்லாம் சின்ன பசங்க இருக்கும்போது படி படியாக வச்சு விற்றுன்னு இருப்பாங்க. படி 50 ரூபாய் 50 ரூபான்ட்டு. அப்போல்லாம் யாரும் சட்டை பண்ண மாட்டாங்க. இப்போ என்னடான்னா கிடைக்க மாட்டேங்குது. கடுகு போடுறப்பா. இந்த வெங்காயம் ஒரு 10 பல்லு பூண்டு வச்சுக்கிறோம்.
போடுங்க. வெங்காயம் பூண்டா?
ஆமாப்பா, வெங்காயம் பூண்டு போட்டுக்கிறோம். கடுகு பொரிஞ்சுது, வெங்காயம் பூண்டு போட்டுக்கிறோம். சுண்டைக்காய் கசப்பு தன்மை இருக்கும். சின்ன பசங்களாம் அதில் சாப்பிட மாட்டாங்க, பெரியவங்க சாப்பிடலாம் இந்த சுண்டைக்காயை. ஆனால் உடம்புக்கு நல்லது. காஞ்ச சுண்டைக்காய் குழம்பு, பச்சை சுண்டைக்காய் குழம்பு, தொக்கு.
தக்காளி போட்டீங்களா இப்போ?
ஆமாப்பா, தக்காளி போட்டுக்கிறேன். இந்த கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன்.
கருவேப்பிலை கொஞ்சம் போடுறீங்களா?
கிள்ளி போட்டுக்கிறேன்ப்பா கருவேப்பிலை. இந்த வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சுப்பா. மிளகாத்தூள் போட்டுடலாம். ஒரு ஸ்பூனு, இந்த 2 ஸ்பூனு. இந்தப்பா ஒரு எலுமிச்சங்காய் சைஸு புளி ஊற வச்சிருக்கிறோம். புளி ஒரு எலுமிச்சங்காய் சைஸு ஊற வச்சிருக்கிறோம். 4 பேர் குழம்பு சாப்பிட்லாம்ப்பா. இது 4 பேர் குழம்பு சாப்பிட்லாம். ஏன்னா கார குழம்பு தானே, ரொம்ப தேவைப்படாது. கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றினா அதிலே பிசைஞ்சு சாப்பிடலாம். இந்த மூடிடலாம்ப்பா. இந்த குக்கரில் போட்டாக்காப்பா ரொம்ப நல்லா வெந்து போயிடும். அதனால வேகக்கூடாது. சும்மா ஒரு நம்ம கடிச்சாக்கா நம்ம வாயில் அகப்படுற மாதிரி இருக்கணும். கொஞ்சம் நல்லா வேகணும். ரொம்பவும் வெந்துடக்கூடாது, குழ குழன்னு நெத்தாக இருக்கணும். இந்த மூடி ஆகட்டும். சுண்டைக்காய் குழம்பு கொதிக்குதுப்பா. இன்னும் சுண்டைக்காய் போடல, சுண்டைக்காயை போடணும். இதில் உப்பு வந்து நான் புளியில் போட்டுட்டேன்ப்பா. புளியில் போட்டுக்கிறேன். இது சுண்டைக்காயிலையும் உப்பு இருக்கும். நீங்கள் செய்யும்போது பார்த்து போட்டுங்கோ. புளியில் போட்டு ஊற வைங்க. சுண்டைக்காயிலையும் உப்பு இருக்கும்.
நல்லா குழம்பு காயிட்டேன்னு இந்த சுண்டைக்காயை போட வேண்டியது தான். இதோ வறுத்து வச்சிருக்கிறோம் நம்ம. இந்த பாரு. அவ்வளோதான். நல்லா குழம்பு கொஞ்சம் சுண்டுட்டுன்ட்டு இறக்கிட வேண்டியது தான். இந்த ஒரு ரெண்டு உப்பு போட்டுடலாம்.
ம்.
காட்டு.
ஆ, போடுங்கம்மா.
மூடிடலாம். இது பார்க்கலாம். வேகட்டும், இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இந்த பாருப்பா, தண்ணி நல்லா சுண்டி இருக்குது, குழம்பு சுண்டிடுச்சு.
சுண்டக்காய் மேலே வந்துச்சு.
ஆ, சுண்டைக்காயெல்லாம் மேலே வந்துடுச்சு. உப்பும் கரெக்டாக இருக்குது. உப்பு கொஞ்சம் போட்டேன். உப்பு புளியில் கொஞ்சம் உப்பு போட்டேன். சுண்டைக்காயிலையும் உப்பு இருக்கும். இந்த ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம்.
சுண்டக்காய் குழம்பு ரெடியா?
ஆ, ரெடி ஆயிடுச்சு. பருப்பு வெந்து போச்சு. நம்ம அப்பளம் போட்டுடலாம். இப்போ கொஞ்சம் இந்த உப்பு போட்டுடலாம்.
கல் உப்பு.
ம், கல் உப்பு தான் போடுறேன். வீட்டு மிளகாத்தூள், கல் உப்பு போட்டுக்கிறேன். இதோ இப்போ அப்பளத்தை போட்டுடலாம். அப்படியே தூளாக்கி அப்படியே போட்டுற வேண்டியதுதான். இதுவும் கொஞ்சம் நேரம் அப்படியே கொதிக்கிட்டேன்னு ஆஃப் பண்ணுற வேண்டியதுதான். மிளகாத்தூள் எல்லாம் போட்டு அப்பளமும் போட்டாச்சு. அவ்வளோதான். இறக்கி கொஞ்சம் மூடிட்டோம்னா அந்த தண்ணியெல்லாம் நல்லா வலிச்சிக்கின்னு திக்காயிடும். ஆஃப் பண்ணிட்டேன், ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிட்டேன்.
அப்பளம் கூட்டு ரெடியா?
ஆ, அப்பளம் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே தண்ணி வலிச்சிக்கும்.
இந்த பக்கம்
குழம்பு.
சுண்டக்காய்
கார குழம்பு, காஞ்ச சுண்டக்காய் கார குழம்பு. இது இறக்க வேண்டியது தான். அதையும் ரெடி ஆயிடுச்சு, இறக்கிட வேண்டியது தான். சாப்பாட்டு ஒலை.
சாப்பாட்டுக்கு ஒலை வைக்கிறீங்களா?
ஆமாங்க, சாப்பாட்டுக்கு ஒலை வச்சுக்கிறேன். வாங்க, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க. இந்த காஞ்ச சுண்டைக்காய் குழம்பு தான் வச்சுருக்கிறோம். காஞ்ச சுண்டைக்காய் குழம்பு தான் வச்சுருக்கிறோம். சாப்பாடு வச்சுக்கிறோம். இந்த அப்பளம் கடலப்பருப்பு கூட்டு பண்ணிக்கிறோம். அப்பளம் கடலப்பருப்பு கூட்டு, தண்ணி வச்சுக்கிறோம். வாங்க சாப்பிட்லாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அடிங்க, எங்களுக்கும் ஆதரவு கொடுங்க. வணக்கம், பாய். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.